என் பேர் பூஜா, நான் தாம்பரத்துல வரேன். என்னோட கேள்வி சார் கிட்ட, 1 ரூபாய்க்கு பெட்ரோல் விலை உயர்ந்தாலும் மற்ற பொருளோட விலைலாம் அதிகரிச்சிருது. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா 3 ரூபாய்க்கு பெட்ரோலோட கம்மியாயிடுச்சு. ஆனா மற்ற பொருளோட விலைலாம் குறையலையே.
பெட்ரோல் டீசல் விலை பல கோடி பொருட்கள் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இது குறைகிற போது பிற விலை குறையணும் இல்லையா? குறையாது. என்னன்னா இங்கு உற்பத்தி செய்யப்படுகிற எல்லா பொருள் மீதும் ஆதிக்கம் என்பது தேசம் கடந்த முதலாளிகள், தேசிய முதலாளிகள் தான். பங்கு சந்தையா அவங்கதான், நேரடி முதலீடா அவங்கதான், மறைமுக முதலீடா அவங்கதான், மார்க்கெட்டா அவங்கதான், பொருளை வாங்கி குவிப்பது அவங்க தான், கலப்படம் செய்யறது அவங்க தான், விலையை தீர்மானிப்பதும் அவங்க தான். அதற்கு அருகிலிருந்து கொள்கை வகுப்பது காங்கிரஸ். ரெண்டு தீமை இருக்கிற வரை விலைவாசி குறையாது.
திரு ஓசூர் நரேந்திரன் அவர்களிடம் எனது கேள்வி, அதாவது வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் 40 லட்சம் கோடி கருப்பு பணம், இந்தியர்களின் பணம் நமது நாட்டிற்கு கொண்டு வந்தோம் என்றால் ஒருவேளை பெட்ரோல் டீசல் எரிவாயு விலை குறைய வாய்ப்பு இருக்கிறதா? இதற்கு பாரதிய ஜனதா கட்சி அரசுக்கு வந்தால், ஆட்சிக்கு வந்தால் ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா?
ரொம்ப சந்தோஷமான விஷயம். 2009 பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட ஒப்பற்ற தலைவர் அத்வானி அவர்கள் பிரதம மந்திரியாக நியமிக்கப்பட்ட பொழுது அவர் சொன்ன ஒரே விஷயம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்திய கருப்பு பணத்தை இந்தியாவுக்கு கொண்டு வரேன். சகோதரர் சொன்ன 40,000 கோடி இல்லை, கிட்டத்தட்ட 80,000 கோடிக்கு அதிகமான பணம் அங்க இருக்கு. அந்த பணம் முழுக்கைக்கு வந்தா பெட்ரோல் இலவசமாவே கொடுக்கலாம். நம்ம அத்தனை பணம் அங்க கொட்டி கிடக்கு. ஆனா அத்தனை பணமும் யாருக்கு சேர்ந்ததுன்னு கேள்வி. பட்டியல் கொடுக்க அந்த நாடு தயாரா இருக்கு. பைலேட்டரல் அக்ரிமெண்ட் நமக்கு அந்த நாட்டுக்கு அக்ரிமெண்ட் பிரகாரம் கொடுத்தாச்சு. அந்த பட்டியல வந்து வேற எந்த கட்சியும் இல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் 1, 2, 3 ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் அண்ணன் ராஜசேகருக்கு அதுல பெயர் இருக்காது, நம்பிக்கை இருக்கு.
அவர் இல்ல, அவர் இல்ல.
ஏன்னா அவர் மக்கள் முன்னால் இருக்காரு, அதனால அவர் பேருக்கு, ஏன்னா என்னைக்கு எம்பி எம்எல்ஏ இருந்தது இல்லை அவர். ஆனால் உண்மையிலே மிக தெளிவான விஷயம், பாரதிய ஜனதா இப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறது, ஆட்சிக்கு வந்தவுடனே நிச்சயமாக கருப்பு பணத்தை பறிமுதல் செய்து இந்த நாட்டுடைய கஜானாவில் அரசாங்கத்துடைய கருவூலத்தில் சேர்ப்போம், அது மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில நிச்சயமாக செலவழிப்போம். அதன் காரணமாக பெட்ரோல் விலை மட்டுமல்ல, டீசல் விலை மட்டுமல்ல, வெங்காயத்தின் விலை கூட குறையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கு.
ஐயா, ஒரு சகோதரா நீங்க சொல்லுங்க, இப்ப நாளுக்கு நாள் ஏறி வருகிற இந்த பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை கட்டுப்படுத்துவதற்கு என்ன வழிமுறை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம். இன்றைக்கு நாடு சுபிக்ஷமாக சேஃபாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள் என்றால் காங்கிரஸ் ஆட்சியால் மட்டும்தான் அனைவரும் சமமாக நிம்மதியாக வாழ வேண்டும்.
நன்றி நன்றி. ஏன்னா அவரு நம்ம விவாதத்துக்குள்ள வரல. இல்ல, இந்த இப்ப நமது மக்கள் பெரும் துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறார். இந்த எரிபொருள் விலை, இந்த பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை கட்டுப்படுத்த என்ன வழி இருக்கு?
நீங்க சொன்னது நல்ல இதே வார்த்தை சமீபத்தில் அமர்தியாசன் சொல்லியிருக்காரு. அமர்தியாசன் சொன்ன விட பரவாயில்ல, டாடா சொல்றாரு, இந்த காங்கிரஸ் ஆட்சி நீடிப்பதால் மக்கள் பெரும் துயரத்துக்கு ஆளாகிவிட்டார்கள். அதை நீங்க சொல்லியிருக்கிறீங்க. நாடு ஒன்றுபட்ட நாடு, விடுதலை போரில் ஒரு ஒன்றுபட்ட நாட்டை உருவாக்கினார்கள் நமது முன்னோர்கள். இன்னைக்கு மூன்று நாடு, பணக்காரர்கள் நாடு, நடுத்தர மக்கள் நாடு, ஏழைகள் நாடு என்று நாட்டை வாழ்வியல் ரீதியாக மூன்றாக பிரித்து விட்டது காங்கிரஸ் கட்சி. நீங்க இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் என்னன்னாக்கா, நான் என்ன சொல்றேன்னா, தனியாரின் தனி சொத்தை தவிர்த்து, தனியாரின் தனி சொத்து நீடிக்கலாம், எல்லா நாகரிக சமூகத்திலும் நீடிக்கலாம், அது ஒன்றும் இல்ல. சமூகத்தின் சொத்து தனியாரிடம் இருப்பதை என்றைக்கு நாடு தனதாக்கிக் கொள்கிறதோ அன்றைக்கு தான் எல்லா தீமைக்கும் முடிவு. எண்ணெய் வயல் நாட்டின் சொத்து, நிலக்கரி சுரங்கம் நாட்டின் சொத்து, மக்களுக்கானது.
இல்ல மண்ணின் வளம் மக்களுக்கானது,
இது வந்து தனியாருக்கு தராமல் நாடு என்றைக்கு தனதாக்கிக் கொள்கிறதோ, என்றைக்கு அந்த பொதுவுடைமை கொள்கை இந்தியாவில் வருகிறதோ அன்றைக்கு தான் மக்களை பாதித்த தீமைக்கு முடிவு என்பது எனது கொள்கை.
அருமையான நன்றி நன்றி ஐயா. நீங்க சொல்லுங்க.
முடிவை ஒன்றை முதலாக இவர்கள் போய் சொல்லக்கூடிய அந்த வரியை குறைக்க வேண்டும். 48% இருக்கக்கூடிய அந்த இம்போர்ட் டியூட்டின்னு சொல்றாங்க, கஸ்டம்ஸ் எக்ஸைஸ், இதை குறைக்க வேண்டும் முதலடியாக. அடுத்ததாக இந்த மானியம் கொடுக்கிறேன்னு சொன்னதெல்லாம் வெறும் வெத்துவாதம். அதற்கு மாறாக ஆயில் கம்பெனிகள் இன்னைக்கு அந்த Indian Oil Corporation, Bharat Petroleum, HPCL சொல்ல இந்துஸ்தான் பெட்ரோலியம், இவர்களுக்கு வருகின்ற லாபத்தை மீண்டும் மக்களிடத்தை கொண்டு செல்லுகின்ற வகையில விலைவாசி குறைப்பதற்கு ஆவணம் செய்யலாம். அடுத்ததை இந்த எத்தனால் பயன்பாட்டை கட்டாயமாக்க வேண்டும். அதுதான் இதற்கு முதல் ஒரு தீர்வு. ஆகவே தனியார் துறை இது போன்ற அத்தியாவசிய வளங்கள், நான் சொல்றது அனைத்தும் சொல்ல முடியாது, ஒரு சில விஷயங்களை அரசாங்கம் செய்ய முடியாது, தனியார் செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் இது போன்ற மக்களுடைய அடிப்படை கட்டமைப்புக்கு தேவைப்பட்ட விஷயங்களை அரசாங்கம் நேரடியாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அரசாங்கமே விநியோகிக்க வேண்டும்.
நன்றி ஐயா, உங்க கருத்துக்களுக்கு நன்றி. பேராசிரியர் இறுதி.
அருமை தோழர் பாஜகவுடைய துணைத் தலைவர் அவர்கள் நரேந்திரன் சொல்லும் பொழுது உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. பொதுத்துறை நிறுவனங்கள் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றன, பங்கு நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன, தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் அரசாங்கம் மீண்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்க தேர்தல் அறிக்கையா வெளியிட தயாரா? அதற்கு ஒரு அமைச்சரை போட்டதே நீங்க, அருண் ஷோரி, டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மினிஸ்டர். இந்திய வரலாற்றிலேயே பங்கு நீக்கம் செய்வதற்காக ஒரு அமைச்சரை போட்ட அரசாங்கம் பாஜக அரசாங்கம். தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கென்று ஒரு அமைச்சரை போட்டு நீங்க வேலை செய்த ஆட்கள் ஐயா. முதல்ல இங்க நம்ம எல்லாரும் ஒரு புள்ளியில ஒன்றுபடுவது, சமூகத்தின் சொத்து சமூகத்திற்கு, தனியாரின் சொத்து தனியாருக்கு, ராயருடையது ராயனுக்கு, சீசருடையது சீசருக்கு என்று சொல்வது போல ஆனால் எதில் பணம் கொட்டுகிறதோ அது அரசாங்கத்தின் கையிலே இல்லை.
செல்வா சூடு, செல்வா சூடு.
கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் நாட்டு மக்களுக்கு நலன் செய்ய அரசாங்கத்துடைய வருவாயை பெருக்குவது குறித்து யோசித்தார்கள். ஆனால் இன்றைக்கு வருவாயெல்லாம் தனியார் கையில். ஆகவே விலை உயர்கிறது என்று சாக்கு சொல்கிறோம். முதலிலே அரசாங்கம் தன்னுடைய வருவாயை பெருக்கிக் கொள்ள தனியாரிடமிருந்து முக்கியமான துறைகளை தான் மீண்டும் பெற்றுக் கொள்ள வேண்டும், மக்களுக்கு அதனுடைய நன்மைகளை வழங்க வேண்டும். இதுதான் விலைவாசியை குறைப்பதற்கு நல்ல தீர்வாக இருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன்.
நன்றி. அரங்கிற்கு வந்து நம்மோடு தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்த தலைவர் பெருமக்களுக்கு நமது மனமார்ந்த நன்றி. என் அன்பிற்கினிய உறவுகளே, இன்றைய விவாதத்தில் நாம் அன்றாடம் அனுபவித்து வருகிற பெட்ரோல், டீசல், எரிவாயு விலையேற்றத்தை பற்றி பார்த்தோம். அடிக்கடி ஏற்படுகிற இந்த விலையேற்றத்திற்கு காரணம் அரசின் பொருளாதார கொள்கைதான் என்பதை இங்கே விவாதம் செய்த தலைவர் பெருமக்கள் பதிவு செய்தார்கள். பெட்ரோல் டீசல் விலை ஏறுவதால பார உந்துகளின் வாடகை ஏறிடுது, அது சுமந்து வருகிற அத்தியாவசிய பொருள்களின் விலையும் உயர்ந்துருது. இப்ப அதனால நம்ம ஆக்கி சாப்பிட்ட காய்கறிகளை இப்ப பார்த்துக்கிட்டு சாப்பிடுற நிலைமைக்கு வந்துட்டோம். பூமிக்கு அடியிலே இருக்கிற எண்ணெய் வளம், கனிம வளம் எல்லாம் மக்களுக்கானது, அரசுக்கானது. பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து பயன்படுத்தி வருகிற ஒரு விளைநிலம், அதுல உழுதுகிட்டு போற போது கொழுவுல ஒரு களையை மாட்டிடுது, ஒரு செம்பு. உடனே எடுத்து பார்த்தா அது ஒண்ணும் இருக்காது, ஒரு ரெண்டு செல்லா காசு, செப்பு காசு இருக்கும், பழைய காலத்து காசு. அதை ஏதோ பாட்டன் பாட்டன் எதுக்கோ பூமிக்குள்ள புதைச்சி வச்சிருப்பான். அதை இப்ப எடுத்தா அது உடனே பூமிக்கடியில் இருக்கிற எதுவும் அரசுக்கு சொந்தம் என்று சொல்கிறார்கள். அப்படியான தங்கத்தை விட மதிப்பு உயர்ந்த அந்த கிரானைடு கற்கள் அரசுக்கு சொந்தமாகாம மக்களுக்கானதல்லாம தனி முதலாளிகளுக்கு போனது எப்படி? மக்களின் நலனை பற்றி கவலைப்படாமல் இந்த மண்ணின் வளம் முழுமைக்கும் பன்னாட்டு உள்நாட்டு பெரும் முதலாளிகளுக்கு சொந்தமாக ஆகியிருக்கிறது. அமெரிக்க பணத்திற்கு இணையாக இருந்த நமது பணத்தின் மதிப்பு குறைந்ததாலேயே அதிக விலை கொடுத்து கச்சா எண்ணெயை வாங்க வேண்டியது இருக்கிறது. அதனாலே இந்த விலையேற்றம் தவிர்க்க முடியாதாகிறது என்று அரசு சொல்கிறது. இதற்கும் அரசின் பொருளாதார கொள்கையே காரணம் என்கிறார்கள் இங்கே விவாதித்த தலைவர் பெருமக்கள். அரசின் இந்த பொருளாதார கொள்கையில் எந்த மாற்றமும் ஏற்படாமல் இந்த மண்ணில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்பது தெளிவாகிறது. நாம் ஒவ்வொருவரும் அந்த மாற்றத்திற்காக அணியமாவோம். என் அன்பு மக்களே, மீண்டும் இன்னும் ஒரு விவாதத்தில் உங்களோடு இணைகிறவரை உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். மக்கள் முன்னால்.